ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெக்கம் பேக் டு அவர் சேனல் இல்லை வந்து அப்படின்னு இருக்கட்டும் இன்றைக்கு வந்து தேடி பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி டூ இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுக்குள்ள ரேட் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரத்தில் ஒரு நாட்டுப்பூண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கம்பெனி குக் பண்ணிக்கோங்க